நாமக்கல்லில் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் 220வது நினைவு தினத்தையொட்டி மரியாதை செலுத்த வந்த இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் அலப்பறை செய்த சம்பவம் மக்களை முகம் சுழிக்க வைத்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஸ்ரீதர். வணக்கம் ஸ்ரீதர், அந்த இளைஞர்கள் என்ன சம்பவத்தில் ஈடுபட்டார்கள், இது தொடர்பான முழு விவரங்கள்.
சுதந்திர போராட்ட மாவீரர் தீரன் சின்னமலையின் 220வது நினைவு தினத்தையொட்டி ஈரோடு மாவட்டம் ஓடா நிலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர், அமைப்பினர் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில்தான் நாமக்கல்லில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, கொங்கு இளைஞரணி, தீரன் சின்னமலை பேரவையினர் ஓடா நிலைக்கு சுமார் 100க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனம் மற்றும் 4 சக்கர வாகனத்தில் பேரணியாக சென்றனர். அப்போது நாமக்கல் நகரத்தின் முக்கிய சாலைகளில் இருசக்கர வாகனத்தில் சென்ற போது இளைஞர்கள் தங்களது இருசக்கர வாகனத்தில் அதிக ஒலி எழுப்பியவாறும் இருசக்கர வாகனத்தில் நின்று கொண்டும் சாலைகளில் வாகனங்களை நிறுத்தி வட்டமடித்து அட்டகாசம் மற்றும் அலப்பறைகளில் ஈடுபட்டனர். இந்த அலப்பறைகளால் மற்ற வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமப்பட்டனர். மேலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசாரும் இளைஞர்களை சமாளிக்க முடியாமல் அங்கு திணறினர். உடனடியாக போலீசார் அந்த வாகனங்களில் அலப்பறை மற்றும் அட்டகாசம் செய்த இளைஞர்களை அங்கு ஓடா நிலைக்கு பேரணியாக வழி அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் மற்ற வாகன ஓட்டிகளிடம் முகம் சுளிக்க வைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர். தீரன் சின்னமலையின் நினைவு தினத்தையொட்டி திருச்செங்கோட்டில் மரியாதை செலுத்த வந்த இளைஞர்களின் செயலால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் யவனசோழன். வணக்கம் யவனசோழன், தற்போது வாகன ஓட்டிகளுக்கு இடையூறு ஏற்படுத்திய இளைஞர்கள் மீது ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறதா? அது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். இன்றைய தினம் தீரன் சின்னமலை 20வது நினைவு தினத்தை முன்னிட்டு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இளைஞர்கள் பலர் சாலைகளிலே கார்கள் மற்றும் 2 சக்கர வாகனங்களை நிறுத்தியதால் திருச்செங்கோடு நகரம் முழுவதும் பெரும் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது. மேலும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியைச் சேர்ந்த இளைஞர்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனத்தில் அண்ணா சிலையை சுற்றி அச்சுறுத்தும் விதமாக இருசக்கர வாகனங்களை வட்டமடிப்பது போலவும் அதிக சத்தத்துடன் இருசக்கர வாகனங்களை அதிவேகமாக இயக்கியது பொதுமக்களை அசைமடை செய்தது. தீரன் சின்னமலை சுதந்திர போராட்ட தியாகி மட்டுமல்ல, கொங்கு மண்டலம் போற்றக்கூடிய ஒரு தியாகி. அவரது நினைவு நாளை பொதுமக்கள் சிரமமின்றி அச்சப்படாமல் அவர்களது இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாமல் அஞ்சலி செலுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி யவனசோழன்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள் தொகை
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.